محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. آمنت بالله، صدق الله مولانا العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு என்றென்றும் உண்டாகட்டும். ஸலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்களின் பரிசுத்த குடும்பத்தினர்களாகிய அஹ்லு பைத்துக்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக இவ்விடத்திலே சமாதி விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஷேഖ் நாயகம் அவர்கள் மீதும் எங்கள் அனைவர்கள் மீதும் சலவாத்தும் சலாமும் என்றென்றும் உண்டாகிக் கொண்டே இருக்கட்டும் என்று வேண்டியதன் பின்னால், கண்ணியத்திற்கும் மதிப்புக்கும் உரிய உலமா பெருமக்களே, சாதாத்துமார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதரித்த ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஆரம்ப பகுதியிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் துவங்கிவிட்டால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதுஹு ஷரீஃபுகள் ஏனைய காலங்களில் அவைகள் ஓதப்பட்டுக் கொண்டிருந்தாலும் கூட ரபியுல் அவ்வல் மாதத்திலே விசேஷமாக அந்த மௌலிது ஷரீஃபுகள், மதுஹு ஷரீஃபுகள் அதிகமாக ஓதப்படுகின்றது. அவர்களது மகத்துவங்கள், மாண்புகள் மக்களுக்கு மத்தியிலே அதிகமாக இந்த ரபியுல் அவ்வல் மாதத்திலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ரபியுல் அவ்வல் மாதத்தில் மாத்திரம் அல்லாமல் உலகத்தின் எல்லா நாட்களிலேயும் உலகம் இருக்கும் காலமெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பை அல்லாஹ் கட்டாயமான ஒரு நிலையாக ஏற்பாடு செய்து விட்டான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வரஃபஅனா லக நபியே நாயகமே, உங்களை நினைவு கூறுவதை, உங்களை ஞாபகம் செய்வதை, உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி வைத்து விட்டோம். அல்லாஹுவினால் உயர்த்தப்பட்ட அந்த ஞாபகத்தை, அல்லாஹுவினால் மேன்மையாக்கப்பட்ட அந்த மதுகை முழு உலக மக்களும் சேர்ந்து அதற்காக வேண்டி கோடான கோடி பணங்கள் செலவழித்து அந்த அவர்களை ஞாபகத்தை இல்லாமலாக்குவதற்கு, நிறுத்துவதற்கு முயற்சி செய்தாலும் கூட அது நடைபெற மாட்டாது என்பதை குர்ஆன் சான்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் உங்களுக்கு சலாம் சொன்னார் என்று சொல்லிவிட்டு உங்களை ஞாபகப்படுத்துவதை, உங்களை மேன்மைப்படுத்துவதை அல்லாஹ் எந்த அளவுக்கு கட்டாயமானதாக, எந்த அளவுக்கு உங்களுடைய ஞாபகத்தை அதிகப்படுத்தி வைத்திருக்கின்றான், உயர்த்தி வைத்திருக்கின்றான் என்பதை உங்களுக்கு சொல்லிவிட்டு வருமாறு என்னை அனுப்பினான். அல்லாஹ் என்று எங்கெல்லாம் சொல்லப்படுமோ, அல்லாஹ் எங்கெல்லாம் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பானோ அந்த சமயங்களில் எல்லாம் நீங்களும் ஞாபகப்படுத்தப்பட்டே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன் இஸ்லாத்துக்குள் நுழைவதாக இருந்தால், அந்நிய மதத்தை சேர்ந்த குஃப்ரியத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இஸ்லாத்தில் இணைவதாக இருந்தால், எங்கள் எல்லோருக்கும் தெரியும் இஸ்லாத்தின் முதல் கடமை கலிமா. அவன் கலிமாவை சொல்லித்தான் இஸ்லாத்தில் நுழைய வேண்டும். கலிமாவை சொல்லுகின்றான் எப்படி? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மாத்திரம் சொல்லுகின்றான், அல்லது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மாத்திரம் சொல்லுகின்றான். வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நான் சாட்சி சொல்லுகிறேன், ஏற்றுக்கொள்கின்றேன் என்று மனதார அவன் நினைத்து நம்பி வாயால சொல்லுகின்றான். ஷஹாதா கலிமாவை சொல்லி இருக்கின்றான். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மாத்திரம்தான் சொன்னான். இவனை முஸ்லிமாக கருதப்பட மாட்டாது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னான், ஆனால் இவன் முஸ்லிமாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான். காரணம், கலிமாவினுடைய ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றான், ஒரு பகுதியை மாத்திரம்தான் சொல்லி இருக்கின்றான், அடுத்த பகுதியை அவன் விட்டு விட்டான். லா இலாஹ இல்லல்லாஹுவுடன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமா அதை முழுமை பெறக்கூடிய அமைப்பு வரைக்கும் அவன் சொன்னால் தான் அவனை ஒரு முஸ்லிமாக கணிக்கப்படும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதோடு அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்பதையும் சொன்னால்தான் அவன் முஸ்லிமாக கணிக்கப்படுவான். கலிமாவில் கூட அல்லாஹ் அவர்களுடைய பெயரை இணைத்து வைத்து விட்டான். நீ இஸ்லாத்துக்குள் நுழையும் பொழுதே கலிமா சொல்ல வேண்டும். கலிமாவின் பொழுது என்னை மாத்திரம் ஏற்றுக்கொண்டால் போதாது, என்னுடைய பெயரை மாத்திரம் நீ சொல்லிவிட்டால் போதாது, என்னுடைய ஹபீபையும் நீ ஞாபகம் செய்ய வேண்டும், என்னுடைய ஹபீபையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களையும் ஏற்றுக்கொண்டதாக நீ சான்று பகர வேண்டும். அப்பொழுதுதான் நீ ஒரு இஸ்லாமியனாக கருதப்படுவாய் என்ற ஒரு அமைப்பை, ஒரு கட்டாயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்து விட்டார். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனித படைப்புகளில் முதன் முதலாக படைக்கப்பட்டவர்கள். கண்ணை திறந்ததும் அவர்களுடைய உருவ அமைப்பை அல்லாஹ் அமைத்து அவர்களுக்கு ரூஹை ஊதுகின்றான். கண்ணை திறந்ததும் முதன் முதலாக அவர்கள் கண்ட காட்சி சுவனலோகத்து வாசல் அவர்களுடைய கண்ணுக்கு தென்படுகின்றது. அர்ஷினுடைய தூண்கள் எல்லாம் அவர்களுடைய கண்களுக்கு தென்படுகின்றது. பார்க்கின்றார்கள், சுவனலோகத்து கதவிலையும் அரசினுடைய தூண்களில் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய வாசகம் பொறியப்பட்டிருக்கின்றன. கேட்கின்றார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே, மன் ஹாதல்லதி கரந்தஸ்மஹு பிஸ்மிக், இறைவா, மனிதர்களில் முதன் முதலாக என்னை தான் படைத்திருக்கின்றாய், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று இருக்கின்றது, அது உன் நீதான் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய பெயரோடு இன்னொரு பெயரையும் இணைத்திருக்கின்றாயே, சேர்த்திருக்கின்றாயே, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஒன்றை இணைத்திருக்கின்றாயே, அது யார் என்று கேட்கின்றார்கள். மன் ஹாதல்லதி கரந்தஸ்மஹு பிஸ்மிக். ஃபகால அல்லாஹு தபாரக வ தஆலா, அல்லாஹ் அவர்களுக்கு பதில் சொல்லுகின்றான், ஹாதா மின் உல்திக் அபாசுஹு ஆகிர ஸமான் லவ்லா வலௌலாஹு மா ஹலக்து. ஆதமே, இவர் உங்களுடைய பிள்ளைகளில் ஒருவர், உங்களுடைய பரம்பரையில் பிச்சலத்தில் வர இருக்கின்ற ஒருவர். அபாசுஹு ஆகிர ஸமான், கடைசி காலத்திலே இவரை நான் ஒரு நபியாக அனுப்புவேன். வலௌலாஹு மா ஹலக்து, அவரை நான் படைக்கவில்லை என்று சொன்னால் உங்களை கூட நான் படைத்திருக்க மாட்டேன் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீருக்கும் மண்ணுக்கும் மத்தியிலே இருப்பதற்கு சுமார் 2000 வருடங்களுக்கு முன்னாலேயே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்து விட்டதாக ஹதீஸ்கள் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றன. அவ்வளமா கலக்கல்லாஹு நூறு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய படைப்பினங்களில் முதன் முதலாக படைத்தது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நூறானியத்து என்பதை ஹதீஸின் மூலமாக நாம் படிக்கக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றன. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து சொன்னார்கள், ஒவ்வொரு அல்லாஹ் என்ற வார்த்தை எங்கெல்லாம் சொல்லப்படுகின்றதோ அங்கெல்லாம் நீங்கள் ஞாபகம் செய்யப்பட்டாக வேண்டும் என்று அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்து விட்டார். ஒரு மனிதன் கலிமாவை சொல்லுகின்றான், கலிமாவிலே அவர்கள் அல்லாஹோடு சேர்த்து ஞாபகப்படுத்தப்படுகின்றார்கள். ஒரு குழந்தை உலகத்திலே முதன் முதலாக மனிதன் ஒரு குழந்தையாக பிறக்கின்றான். பிறந்ததும் மார்க்கம் என்ன சொல்லி காட்டுகின்றது? அந்த குழந்தையினுடைய வலது காதிலே அதானை சொல்லுங்கள், இடது காதிலே இகாமத்தை சொல்லுங்கள் என்று சொல்லி அதானும் இகாமத்தும் அந்த குழந்தைக்கு முதற்கட்டமாக சொல்லப்படுகின்றது. அதானிலே அல்லாஹினுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்பட்டு அடுத்த கட்டமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் அந்த குழந்தைக்கு ஆரம்ப கட்டமாக ஞாபகப்படுத்தப்படுகின்றது. இகாமத்திலேயும் அல்லாஹ்வுடைய பெயரை அடுத்து அவர்களுடைய பெயர் ஞாபகம் செய்யப்படுகின்றது. ஒரு குழந்தை வளர்ந்து வரக்கூடிய நேரத்திலே அந்த குழந்தைக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுப்பை அந்த குழந்தைக்கு ஏற்படுத்த வேண்டும். அந்த குழந்தை தமீஸ் என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவினுடைய வயதை அடையக்கூடிய காலகட்டத்திலேயே அந்த குழந்தைக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹுப்பை ஒவ்வொரு தாயும் தந்தையரும் ஏற்படுத்திவிட வேண்டும் என்று சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அங்கேயும் அவர்கள் ஞாபகப்படுத்தப்படுகின்றார்கள். உங்களுடைய குழந்தைகள் 7 வயதை அடைந்து விட்டால் முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன் வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரி சினீன். உங்களுடைய குழந்தைகள் 7 வயதை அடைந்து விட்டால் அன்பாக பண்பாக சொல்லி அவர்களை 7 வயது முதல் தொழ வையுங்கள். வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரி சினீன். 10 வயதை அடைந்து உங்களுடைய பிள்ளைகள் தொழவில்லையா, அவர்களை அடித்து கண்டித்து கட்டாயப்படுத்தி தொழ வையுங்கள் என்று மார்க்கம் சொல்லி காட்டிக் கொண்டிருக்கின்றது. 10 வயது முதல் ஒரு பிள்ளை தொழுகையை ஆரம்பித்து விட்டால் என்றைக்கு உலகத்தை விட்டு அந்த பிள்ளை குழந்தை அந்த மனுஷன் மௌத்தாகின்றானோ மரணிக்கின்றானோ அதுவரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகை தொழுதையாக வேண்டும். அந்த தொழுகையிலே எத்தனையோ பர்லுகள் இருக்கின்றன. அந்த பர்லுகளில் ஒன்று அத்தஹியாத்து ஓத வேண்டும். அந்த அத்தஹியாத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது தொழக்கூடிய மனிதன் சலாம் சொல்ல வேண்டும். ஆரம்பமாக அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபிய்யு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அத்தோடு முடிந்து விடவில்லை. அந்த அத்தஹியாத்திலேயே ஷஹாதா அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஹாதாவையும் அந்த தொழுகைக்குள்ளால் அவன் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதோடு நிறைவு பெற்று விடவில்லை. அத்தஹியாத் ஓதி முடிந்ததும் அடுத்த பர்லு அவன் கட்டாயம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லியே ஆக வேண்டும். தொழுகையினுடைய ஃபர்லுகளில் ஒன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவது.
சலவாத்தை ஓதியாக வேண்டும். இப்படி தொழுகைக்குள்ளால் மாத்திரம், அந்த அத்தஹியாத்தில் மாத்திரம் மூன்று கட்டத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஞாபகப்படுத்துகின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் எங்கெல்லாம் ஞாபகப்படுத்தப்படுவானோ அங்கே நீங்களும் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கட்டாய அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்து விட்டான் என்று சொன்னார்கள் அல்லவா? அதுதான் ஒவ்வொரு தொழுகையிலும். ஒரு நாளைக்கு நாம் 5 வக்து தொழுகின்றோம், சுன்னத்து தொழுகின்றோம், பர்லுகளை தொழுகின்றோம். அதே மாதிரி இங்கே உள்ள நேரத்துக்கு இலங்கை நேரப்படி நாம் இங்கே நிறைவேற்றுகின்றோம். இங்கே நாங்கள் தொழுது முடித்து தொழுகையை முடித்து பராக்காகக்கூடிய நேரத்திலே இன்னொரு நாட்டிலே தொழுகைக்குரிய நேரம் வருகின்றது. அங்கே அதான் சொல்லப்படுகின்றது, அகாமத்து சொல்லப்படுகின்றது, தொழுகை நடைபெறுகின்றது. இப்படி 24 மணித்தியாலங்களில் ஒரு செகண்ட் கூட விடுபடாமல் அல்லாஹுவினுடைய ஹபீபாகிய எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் 24 மணித்தியாலங்களில் ஒரு செகண்ட் கூட விடுபடாமல் ஞாபகப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரும் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. தொழுது முடித்து விட்டால் துஆ இறைஞ்சுகின்றோம். அந்த துஆவிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உன்னுடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு என் மீது நீ ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஸலவாத்து சொல்லாத எந்த ஒரு துஆவும் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்பட மாட்டாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் எப்பேற்பட்ட ஒரு அமைப்பை, கட்டாய நிலையை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். உன்னுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? என்னுடைய ஹபீபின் மீது சலாம் சொல்லி, ஸலவாத்து சொல்லி. உன்னுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமா? நீ கேட்கக்கூடிய இஸ்திக்பார் தௌபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட